அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சுகந்தனா நாராயணசாமி. நமது அடையாள அட்டை என்பது மிக முக்கியமான ஒரு ஆவணம். எந்த சட்டம் சம்பந்தமான நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, நமது அடையாள அட்டை நகல் நிச்சயமாக கேட்பார்கள். ரெகுலேஷன் பதினெட்டு நேஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெகுலேஷன் இந்த சட்டத்தின் கீழ் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், இப்ப நம்ம வந்து பன்னெண்டு வயதுல பன்னெண்டு வயதில் வந்து ஒரு அடையாள அட்டை எடுப்போம். அதற்கப்புறம் வந்து பதினெட்டு வயதுல வந்து புதுப்பித்தல் வேண்டும், ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யணும், மறுபதிவு செய்ய வேண்டும். ஏன்னா அப்ப பன்னெண்டு வயசுல பிடிச்ச முகம் போட்டோ வந்து வேற, இப்ப உள்ள முகம் வந்து வேற வேற நம்ம மாதிரி இருப்போம் இல்லையா? அது வந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள வந்து அந்த புதுப்பித்தல் வந்து செய்தாக வேண்டும். இது சட்டத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொன்னு வந்து ரெகுலேஷன் பதிமூணு என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், நமது அடையாள அட்டை வந்து பழுதாகி இருந்தால், முகம் வந்து கிளியரா இல்ல, பிளர் ஆயிடுச்சு, வாலெட்லயோ இல்ல பேக்லயோ வச்சு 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 அது தேஞ்சு போச்சு, முகம் தெரியாம, அப்படி இல்லைன்னா உடஞ்சே போயிருச்சு. சில பேர் உடஞ்சு போன ஐசியை வந்து செலஃபன் டேப் வச்சு ஒட்டி வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பழுதாகி இருந்தால் கட்டாயமாக நீங்க ரிப்ளேஸ்மெண்ட் செஞ்சு ஆகணும், மறுபதிவு செய்து ஆக வேண்டும். எதற்காக இதை சொல்கின்றேன் என்றால், ஒரு உதாரணத்திற்கு உங்களோட சொத்து வந்து நில இலாக்கால வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், பதிவு செய்ய வேண்டும் என்றால், இல்லைன்னா பேங்க்ல வந்து ஒரு கடன் எடுக்கிறீங்க, அது வந்து நாங்க நில இலாக்கால போயிட்டு பதிவு செய்யும் பொழுது அங்க வந்து லேண்ட் ஆபீஸ்ல என்ன கேட்பாங்கன்னா தெளிவான நகல் கேட்பாங்க IC. அப்ப உங்களோட IC வந்து பழுதாகி இருந்தால், உடைந்திருந்தால் அது வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மறுபடியும் வந்து என்னன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, பன்னெண்டு வயசு IC காப்பி கொடுத்த கொடுத்து அவங்க உங்களுக்கு வயது இருபத்தஞ்சு முப்பது ஆகியிருந்தால் அவங்க வந்து அந்த நகலையும் வந்து நிராகரிக்க வாய்ப்புண்டு. அதனால உங்களுடைய பட்டாக்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாம, பதிவு செய்ய முடியாமல் ஆகலாம், காலதாமதம் ஏற்படலாம். அதனால வந்து உங்களோட IC வந்து பழுதாகி இருந்தா ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்க. பன்னெண்டு வயசுல எடுத்த IC இப்ப இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னமும் நீங்க வந்து புதுப்பிக்காமல் இருந்தா போய் செய்யுங்க. இது வந்து முக்கியமான ஒரு கடமை. நமது கடமையை வந்து நம்ம செய்யாமல் இருத்தல் ஆகாது. செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.